நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ராணுவமும் பாகிஸ்தான் ராணுவமும் நேற்று பூஞ்ச் செக்டாரில் இருக்கக்கூடிய பிர்பாஞ்சல் வேலி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஃப்ளாக் மீட்டிங் நடத்தி இருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசன்ட் வீக்ஸாக கடந்த சில வாரங்களாக இந்திய ராணுவத்திற்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இடையில சீஸ்ஃபயர் வயலேஷன் இருக்கிறதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. நம்ம ராணுவம் கொடுத்த அந்த பதிலடியில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் நிறைய பேர் உயிரிழந்தாங்க அப்படின்ற அந்த செய்தியும் வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு போர் சூழல் மாதிரி வந்து இது வேற ஒரு டைரக்ஷனில் போயிருமோ அப்படின்ற ஒரு பேச்சுக்களும் இருந்தன. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பிரச்சனையை வந்து தணிக்கணும், பதற்றத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு நாட்டு இராணுவமும் இப்போ ஒரு ஃப்ளாக் மீட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. ஒரு பிரிகேட் கமாண்டர் லெவலில் ஒரு பேச்சுவார்த்தை நிகழ்ந்திருக்கு நண்பர்களே. ஸோ பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, 2021லேருந்து நம்ம ஒரு சீஸ்ஃபயரை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். அந்த சீஸ்ஃபயரை, அந்த அமைதி ஒப்பந்தத்தை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு சைடும் முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது என்னதான் மீட்டிங் போட்டு முடிவு எடுத்தாலும் பாகிஸ்தான் அங்கே வந்து தலையாட்டிட்டு ஆட்டிட்டு போனாலும் பாகிஸ்தானினுடைய அந்த அடிப்படை புத்தியை மாற்ற முடியாது. திருப்பியும் அவங்க பயங்கரவாதிகளுக்கு இடம் அளிப்பாங்க, ஏதாவது ஒரு அத்துமீறல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது அவங்களுடைய பிறவி குணம் உங்களுக்கு தெரியும். இப்போ ரீசெண்டாகவே இந்த பிப்ரவரி மாதம் துவங்கினதுல இருந்து எப்படிப்பட்ட ஒரு அத்துமீறல் பாகிஸ்தான் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவினுடைய நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்தினா தானே அது சீஸ்ஃபயர் வயலேஷனு. நம்ம ரெண்டு இராணுவமும் மாற்றி மாற்றி சுட்டுக்க கூடாது, அதுதானே இங்கே விஷயம். பயங்கரவாதிகள் வேற யாரோ ஒருத்தவங்க, எங்களுக்கு தெரியாத ஒருத்தவங்க சுட்டு அதுக்கு நாம எப்படி பொறுப்பாக முடியும் அப்படின்ற மாதிரி பயங்கரவாதிகளை வச்சு அவங்க வந்து சீஸ்ஃபயர் வயலேஷனை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் சைட்ல இருந்து துப்பாக்கி சூடு நிகழ்த்துவது பயங்கரவாதிகளா பாகிஸ்தான் ராணுவமா அப்படின்ற அந்த ஒரு பெரிய கேள்வி வந்து எழுந்திருக்கு நண்பர்களே. எது எப்படியோ நம்ம வந்து ஒரு பயங்கரமான பதிலடியை பாகிஸ்தான் ராணுவத்திற்கு போட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஒரு 20 ரவுண்ட் அவங்க சுடுறாங்க அப்படின்னா நம்ம ஒரு 60 ரவுண்ட் வந்துட்டு சுடுறோம். அதனால பாகிஸ்தான் ராணுவம் முன்ன மாதிரி இல்லாமல் ரொம்ப அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இடையில இடையில அவங்களுடைய புத்தியை அவங்க காட்டுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. சரி, இப்போ நான் அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன் நண்பர்களே. ஆர்மியில் ஏர் டிஃபென்ஸ் அப்படின்ற ஒரு விங் இருக்குது. ஆர்மி ஏர் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்தியன் ஆர்மியினுடைய ஏர் டிஃபென்ஸ் விங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது துரிதமாக ஒரு விஷயத்தில் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னா, ட்ரோன்ஸ்னால வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டு நிறைய நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மி கிட்ட ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸ் இருக்குது. நீங்கள்லாம் படத்தில், பழைய படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வேர்ல்டு வார் 2 காலத்துலேருந்து இதை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இந்தியன் ஆர்மிகிட்ட இருக்கக்கூடிய L-70 அப்படின்ற அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னை இப்போ வந்து மாற்ற போகிறாங்க. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக வந்து இது இந்தியன் ஆர்மியில் இருக்குது. ஆனால் இவ்வளவு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பெருசாக ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கல. இப்போ முதல் முறையாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 220 ஹோம்மேடு, அதாவது உள்நாட்டிலே தயாரித்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னை இதுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு கொண்டு வர போகிறாங்க. இந்த L-70 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீடனினுடைய போஃபோர் நிறுவனம் தயாரித்த அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னு. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய இராணுவத்தில், அப்புறம் ஏர்ஃபோர்ஸில், நேவியில் இருக்கக்கூடிய அந்நிய அந்த ஆயுதங்கள் அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இது ஒரு விஷயம், இந்தியன் ஆர்மியினுடைய ஏர் டிஃபென்ஸ் பண்ணுற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 2026க்குள்ள இன்னும் 2 Akash air defence system regiment வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஆர்டிஓ தயாரிச்சிருக்கக்கூடிய quick reaction surface to air missile அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டரு, 10 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் வந்துட்டு அதை நியூட்ரலைஸ் பண்ணும். அதையும் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ளே ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அட்வான்ஸ்டு ரேடார்ஸ், ட்ரோன்ஸை டிடெக்ட் பண்ணக்கூடிய லோ ஆல்டிடியூட், அதாவது தாழ்வான உயரத்தில் பறக்கக்கூடிய ட்ரோன்ஸ் டிடெக்ட் பண்ணக்கூடிய அட்வான்ஸ்டு ரேடார்ஸையும் வாங்குவது அப்படின்னு சொல்லி ஆர்மியினுடைய ஏர் டிஃபென்ஸ் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏர் டிஃபென்ஸினுடைய டைரக்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 ட்ரோன்ஸ் வந்து ஒரு 400 சதுர கிலோமீட்டர் ஏரியாவுக்குள்ளே இருந்தது அப்படின்னா, ஸோ அந்த இடத்த எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அந்த ட்ரோன்ஸ் எப்படி வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறது அப்படின்ற அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்து வந்துட்டுருக்குறோம். அந்த சினாரியோவை வந்துட்டு நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நாங்கள் பார்த்து வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலே எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால அப்புறம் ட்ரோன்ஸ்னால மனிதர்களுக்கு நிறைய அச்சுறுத்தல் வரும் அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்போது வங்கதேசம் சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு நான் வர்றேன். வங்கதேசம் வந்து ரிப்பீட்டடாக நம்மளுடைய நாட்டுக்கிட்ட ஒரு விஷயத்தை வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்பணும், அந்த ஒரு விஷயம் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சார்க்கை வந்து மீண்டும் புதுப்பிக்கணும் புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேசி வந்துட்டு இருக்காங்க. இது இவங்களுடைய வாய் இல்லை, பாகிஸ்தானினுடைய வாய். இப்போ வங்கதேசத்தோட உடம்புல வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான் சொல்றதை கேட்டு இந்த விஷயத்தை இந்தியா கிட்ட அவங்க சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரும் வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசரும் ஓமனில் இந்தியன் ஓஷன் கான்ஃபரன்ஸில் சந்திச்சு பேசுகிறாங்க. ஸோ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் கிட்ட வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசர் இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்றத யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபாரின் மினிஸ்ட்ரியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. வங்கதேசத்தினுடைய அந்த கான்செப்டை, அந்த பிளானையே உடைக்கும் விதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, சார்க்கை ரிவைவ் பண்ணணும், மீண்டும் புதுப்பிக்கணும், அதெல்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அந்த சார்க் முடங்கி போனதற்கே ஒரு முக்கியமான நாடு தான் காரணம். அவங்களுடைய செயல்பாட்டால் சார்க்கை வந்து மொத்தமாக முடக்கிற மாதிரி வந்துட்டு அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், பூட்டான், இந்தியா, மால்தீவ்ஸ், நேபாள், ஸ்ரீலங்கா வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானால் இது முடங்கி போயிருக்கிறதுனால நம்ம வந்து இப்போ பிம்ஸ்டெக்கில் பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பிம்ஸ்டெக்கினுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation. So இதில் வந்து Bangladesh, Bhutan, India, Myanmar, Nepal, Sri Lanka, Thailand, so இந்த 7 மெம்பர் கண்ட்ரிஸ் வந்து நம்ம இருக்கிறோம். இப்போ பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு பெரிய பொறாமை அப்படின்னா, நம்மளை நெக்லெக்ட் பண்ணிட்டு நம்மளை புறக்கணிச்சிட்டு இந்தியா வேற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கிட்டாங்களே, ஸோ திருப்பியும் சார்க்கை எப்படியாவது கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதற்கு வங்கதேசத்தை ஒரு கருவியாக அவங்க வந்து யூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பட் இந்தியாவினுடைய முடிவு ரொம்ப தெளிவாக இருக்குது நண்பர்களே. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சனும் இதை பொது வெளியில் வந்துட்டு சொல்லிட்டாரு, வாய்ப்பில்லை, சார்க் திருப்பியும் ரிவைவ் ஆவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் அது சம்மந்தமான முக்கியமான விஷயத்துக்கு நான் வர்றேன். ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில ஒரு பெரிய வார்த்தை போரே வந்து வெடிச்சிருக்கு. ஜெலன்ஸ்கி வந்து சும்மா இல்லாமல் ட்ரம்ப் வந்து விமர்சிச்சிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யா சொல்லக்கூடிய பொய்யான தகவல்களின் உலகத்தில் ட்ரம்ப் வந்துட்டு இருக்கிறாரு, ஒரு டிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்பேஸில் ட்ரம்ப் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்ல, உடனே ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த போரை முடிக்கிறதற்கு, இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் ஒரு நாடு இருக்கிறோம், இந்த முன்னின்னு ஒரு பேச்சுவார்த்தை எடுத்து ஒரு விஷயம் ஒரு சொல்யூஷன் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இருக்கிறப்பவே இதை வந்து உக்ரைன் சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது, இல்லாட்டி உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இதை முடிச்சு வைக்கிறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து பயங்கரமாக ஜெலன்ஸ்கியை விமர்சிச்சிருக்கிறார். ஜெலன்ஸ்கி ஒரு டிக்டேட்டர்னும் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்படி இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஏற்கனவே ஆகாது, இப்போது நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதற்கிடையில அமெரிக்கா வந்து உக்ரைன் மேலே மிகப்பெரிய ப்ரெஷரை போட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ உக்ரைன் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட ஒரு மினரல் டீல் வந்து நாங்கள் ஓகே பண்ண போகிறோம் கூடிய விரைவில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஜெலன்ஸ்கி வந்து இந்த விஷயத்துக்கு ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி இல்லை அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது அமெரிக்காவை மீற முடியுமா, அந்த மினரல் அக்ரிமெண்ட் கூடிய விரைவில் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில ட்ரம்ப் வந்து ஒரு பயங்கரமான பிஸ்னஸ் மேன் தாங்க. என்ன சொல்லி இவங்க மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனை மிரட்டி இருக்கிறாங்கன்னா, எலான் மஸ்கினுடைய அந்த ஸ்டார்லிங்கை வந்து உக்ரைன் ஆர்மி பெரிய அளவுக்கு பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டார்லிங்க் ஆக்சஸ் உங்களுக்கு நாங்கள் வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ ஹெல்ப் வந்துட்டு உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லா விதத்துலையுமே ஒரு நெருக்கடி அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போது உக்ரைன் ஓகே சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவினுடைய அஃபீஷியல்ஸும் அமெரிக்காவினுடைய அஃபீஷியல்ஸும் இன்னொரு முறை இன்னும் 2 வாரத்துக்குள்ள இந்த உக்ரைன் ரஷ்யா போர் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு கூறப்படுது. ஸோ ஒட்டு மொத்தமாக உக்ரைனை அமெரிக்கா புறக்கணிச்சிட்டாங்க, ஐரோப்பிய நாடுகளையும் புறக்கணிச்சிட்டாங்க. ஒரு பெரிய அதிர்ச்சியில் ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைனும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியன் ஆர்மியினுடைய ஏர் டிஃபென்ஸ் வந்து இந்த ட்ரோன்ஸுக்கு எதிராக அதை கவுண்டர் பண்ணும் விதத்தில் நிறையா விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய ஆயுதங்கள் வந்துட்டு அவங்க வரப்போகிற நாட்களில் வாங்க போகிறாங்க. ஸோ இது முக்கியமாக உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா சீனாக்காரன் இந்த ட்ரோன்ஸை பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறான், பாகிஸ்தானும் சீனா கிட்டேருந்து வாங்கி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை நம்ம இந்த சமயத்தில் செஞ்சே ஆகணும். அதை இந்தியன் ஆர்மி ரொம்ப சீரியஸாக புரிஞ்சுக்கிட்டாங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. ஜெய்ஹிந்த்.